சோ அப்பா, இப்பதான் கண்ணே தெரியுதுடா சாமி. நம்ம பாட்டுக்கு சிவனேன்னு மாடு கண்ணை பிடிச்சிட்டு காட்டுக்குள்ள இருந்தோம். இந்த பிள்ளைங்க சொன்னா கேக்குதுங்களா? அங்க சுத்தலாம் இங்க சுத்தலாம் நம்மளை கூட்டிட்டு வந்து இங்க படுக்க வச்சிருச்சுக்கோ. ஐயோ, ரொம்ப நேரம் தூங்கிட்டு நடக்குதே. இந்த பிள்ளைகளை எங்க போச்சுன்னு தெரியலையே. ஒரு போனாவது பண்ணுவோம்.
அப்புச்சி.
ஆ, வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. எங்க தாங்கங்களே போனீங்க? எங்க உங்க அம்மியா அம்மாலையெல்லாம் காணோம். எங்கிட்ட சொல்லாமையே போயிட்டீங்க. அப்பிச்சி தூங்குறாருன்னு எழுப்பாமையே போயிட்டீங்களாக்கு.
அப்புச்சி, அம்மியா, அப்பா, அக்கா எல்லாரும் வர்றாங்க. அப்புச்சி, நானு குதிரை மேல எல்லாம் ஏறி விளையாண்டுனே, ஜாலியா இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? நீங்க தான் என் கூட வரவே இல்லை. வந்திருந்தா ஜாலியா இருந்திருக்கும் தெரியுமாங்க அப்புச்சி?
ஆ, அப்படியா கண்ணு? என்றது அங்கங்க குதிரையிலையெல்லாம் ஏறிச்சா? சரி சரி, நாளைக்கு போகலாம்.
என்னங்க, எந்திரிச்சிட்டீங்களா? ஏனுங்க, ரொம்ப முதுவெல்லாம் வலிக்குதா? ரொம்ப தூரம் வண்டியில் உட்காந்துட்டு வந்தங்காட்டி ரொம்ப டயர்ட் ஆயிருச்சாங்க. நீங்கள் சித்தே தூங்கட்டுன்ட்டு தான் நாங்கள் விட்டு போட்டு போயிட்டோம். அங்கே போய் இந்த பிள்ளைகளோட லூட்டியே தாங்க முடியலைங்க. நீங்களும் வந்திருந்தீங்கன்னா அப்பளையாவே நம்ம ரெண்டு பேருமே ரூமுக்கே வந்திருந்திருப்போம்.
அப்பா, இப்போ உடம்புக்கு பரவாயில்லையாங்கப்பா? ரொம்ப டயர்ட் ஆகிட்டீங்களா? ஃபஸ்ட் டைம் ரொம்ப தூரம் லாங் ட்ராவல் வந்தங்காட்டி உங்களுக்கு அப்படி இருக்கும்னு நினைக்கிறேங்கப்பா. சரிங்கப்பா, நீங்கள் தூங்கி எந்திரிச்சிட்டிங்கல்ல, உங்களுக்கு இப்போ ஃப்ரெஷ் ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வாங்கப்பா, எல்லாரும் ஒட்டுக்கா போகலாம் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு. ஏதாவது சாப்பிட்றீங்களாங்கப்பா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லாத்தே இருக்கிறேன். கொஞ்சம் உடம்பு டயர்டாகி போச்சு ரொம்ப தூரம் வந்தங்காட்டி. ஆமாம், நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா? எனக்கு ஒன்றுமே வேண்டாம். நான் அப்புறமேலுக்கு ஏதாவது ஒரு காப்பி கீப்பி குடிச்சுக்கிறேன். ஆமாம், எங்கே மாப்பிள்ளையில எல்லாம் காணோம்?
அவங்க ரூமுக்கு போயிட்டாங்கப்பா. நாங்களும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரோம். அப்புறம் எல்லாரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்லாங்கப்பா.
சரி சரி, போங்க போங்க, எல்லாரும் போய் ரெடி ஆகிட்டு வாங்க. போங்க, முதல்ல போய் அந்த பிள்ளைகளுக்கு வகுத்துக்கு ஏதாவது கொடுங்க போங்க.
சரிங்கப்பா.
அப்பிச்சி, உங்களுக்கு டீ ஆர்டர் பண்ணட்டுமா? டீ ஏதாவது குடிக்கிறீங்களா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்டா தங்கம், நீங்கள் முதல்ல போய் ரெடி ஆகுங்க போங்க. மணி போ, இந்த சஞ்சு பிந்து தனியாக்கெல்லாம் குளிச்சுட்டு அதுகளுக்கு ஏதாவது வயிற்றுக்கு கொடுப்போம்.
சஞ்சு, bindu, dhanya வாங்க தாங்க, குளிச்சு விடுற. குளிச்சுட்டு அப்புறமா சாப்பிடுவீங்களாம்மா? வாங்க, ரொம்ப பசிக்கு, ரொம்ப நேரம் ஆச்சு பிள்ளைங்க சாப்பிட்டு. வாங்க தங்க.
சரிங்க அம்மியா.
மகி.
ம், ஏங்க?
என்ன என்னமோ யோசிச்சுட்டே இருக்கிற?
ம், அது வாங்க, அது வந்து நாளைக்கு அப்பாவுக்கு 60th பர்த்டேங்க. அதுதான் நம்ம ஏதாவது சர்ப்ரைஸாக செலிப்ரேட் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்ருக்கேன்.
ம், அப்படியா மகி? மாமாக்கு 60வது பிறந்த நாளா? ரொம்ப சந்தோஷமான விஷயமாச்சே. இதை பெருசா செலிப்ரேட் பண்ணிட வேண்டியதுதானே? கரெக்டா munnar க்கும் வந்திருக்கிறோம். ஏதாவது கிராண்டா ஹோட்டல்லையே செலிப்ரேட் பண்ணிட்டா போச்சு.
ம், இல்லைங்க, அப்பா அதெல்லாம் கொண்டாட மாட்டார். நாங்களும் எவ்வளவோ தடவை சொல்லியிருக்கிறோம். ஆனால் ஒரு பிறந்தநாள் கூட அப்பா கொண்டாடினதே இல்லை. இது 60வது பிறந்த நாளா, அதுதான் அப்பாவுக்கு தெரியாமையே அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு சிறுசாக கேக்காச்சும் வாங்கி கட் பண்ணலாமான்ட்டு ஆசையாக இருக்குதுங்க.
அதுக்கு என்ன மகி, பெருசா கேக் வாங்கி கட் பண்ணிட்டா போச்சு. இதனால என்ன?
ம், அதுக்கு இல்லை, அப்பா ஏதாவது சொல்லிடுவாரோன்ட்டு தான். அப்பா இதெல்லாம் கொண்டாடவே மாட்டார். அப்பா எப்பவுமே இதெல்லாம் பண்ண மாட்டார். நாங்களும் நிறையா தடவை சொல்லி அப்பா கேட்கலையா, அதனால தான் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரே யோசனையாக இருக்குதுங்க.
சரி, நம்ம ரொம்ப கிராண்டாக கேக்கெல்லாம் வாங்கி பெரிய அளவில் கட் பண்ணாட்டியும் சிறுசாக சிம்பிளாக ஒரு கேக் வாங்கி நம்ம ரூம்லேயே சிம்பிளாக ஏதாவது டெக்கரேட் பண்ணி கேக் கட் பண்ணிட்டா போச்சு.
ஆ, அது கூட நல்ல ஐடியாவே இருக்கே. அப்போ வாங்க, நம்ம இப்போவே போய் கார்த்திக்கிட்டவும் சொல்லலாம். சொல்லிட்டு நம்ம இந்த ரூம்லேயே நம்ம டெக்கரேட் பண்ணலாங்க, வாங்க.
சரி வா, போய் சொல்லலாம். கார்த்தி, கார்த்தி, என்னம்மா பண்ற? கொஞ்சம் அந்த டிவியை ஆன் பண்ணி விட.
வா மகி, ஏதாவது வேணுமா?
ம், சகல வாங்க வாங்க, உட்காருங்க சகல, வாங்க.
அக்கா, மாமா, நாங்கள் எதுக்காக வந்தோன்னா, நாளைக்கு அப்பாவோட 60th birthday தானக்கா, அதான் அப்பாவுக்கு தெரியாமல் சிறுசாக சர்ப்ரைஸாக செலிப்ரேட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறக்காக வந்தோம். அட ஆமாம் இல்லை, நான் கூட மறந்துட்டேன் மகி. நம்ம கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணுறோம். அப்பா இவ்வளோ நாள் நம்ம சொல்லி எதுவுமே கேட்கவே இல்லை, ஒரு பிறந்த நாள் கூட செலிப்ரேட் பண்ணவே இல்லை. கண்டிப்பாக நம்ம இந்த 60th பர்த்டேவாச்சும் அப்பாவுக்கு செலிப்ரேட் பண்ணுறோம் மகி. கண்டிப்பாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். நம்ம பெருசாக கிராண்டாக ஏதாவது பிளான் பண்ணலாமா?
அட அப்படியா? மாமாக்கு நாளைக்கு பர்த்டேவா? அப்போ நம்ம பெருசாவே செலிப்ரேட் பண்ணிடலாமே கார்த்தி.
ம், இல்லை மாமா, அப்பா அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. நம்ம அப்பாவுக்கு தெரியாமல் நம்ம ரூம்லேயே சிம்பிளாக டெக்கரேட் பண்ணி ஒரு சிறுசாக கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிடலாமா? ம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான் மகி. அப்பா கண்டிப்பாக பர்த்டே செலிப்ரேஷனுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டார். நீ சொன்ன மாதிரியே நம்ம சிம்பிளாக டெக்கரேட் பண்ணி ஒரு கேக் வாங்கி கட் பண்ணிடலாம் கண்டிப்பாக.
சரி, அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போய் dinner சாப்பிட்டு வந்து நம்ம டெக்கரேஷன் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். டக்குன்னு பிளான் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தானே. ஒரு 2 ஹவர்ஸ் தான் டைம் இருக்குது. 12 ஓ கிளாக்கே கரெக்டாக நம்ம கேக் கட் பண்ணிடலாம். அப்போ தான் சர்ப்ரைஸாக இருக்கும்.
ம், அதுவும் கரெக்டு தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்பா ரூம்லேயே சாப்பிட்டு குழந்தைங்களையும் அங்கேயே விட்டுட்டு வந்து நம்ம டெக்கரேஷன் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
அப்போ சீக்கிரமா ரெடி ஆகிட்டு நடங்க, போய் சாப்பிட்டு வந்து டெக்கரேஷன் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரிக்கா, நீ சீக்கிரமாக ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துரு. நாங்களும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்பா ரூமுக்கு போயிடுறோம். சீக்கிரமாக வந்துருங்க. ம் சரி மகி, நீங்கள் போங்க, நாங்கள் ஒரு 5 மினிட்ஸில் வந்துடுறோம். அப்பா, அம்மா எல்லாரும் ஃப்ரெஷ் ஆகிட்டீங்களா? சாப்பிட்லாமா? யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொன்னீங்கன்னா நம்ம ஆர்டர் போட்டுடலாம். சாப்பிட்லாமாங்கப்பா?
ஓ, சாப்பிடலாம் சாமி. முதல்ல பிள்ளைகளுக்கு என்ன வேணும்னு கேட்டு முதல்ல வாங்கி கொடுங்க. அதுக்கு ரொம்ப பசியோட இருக்குதுகோ.
சஞ்சு, bindu, dhanya, என்னடா தங்க வேணும் சொல்லுங்கள். நம்ம ஆர்டர் பண்ணால் இங்கேயே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள்.
அம்மா, எனக்கு நூடுல்ஸ் வேணும். ஆ, அந்த கிரகத்தையெல்லாம் திங்கக்கூடாது. ஒழுக்கமா சப்பாத்தியோ இட்லியோ பூரியோ அந்த மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க. பாமியா, எனக்கு கண்டிப்பா நூடுல்ஸ் தான் வேணும். இங்க வந்தாலும் இட்லி பூரி சொல்லிட்டு இருக்காதீங்க நீங்க. ஆப்பச்சி, எனக்கு நூடுல்ஸ் தான் வேணும். இந்த அம்மியா வேணும்னு கேளுங்க.
சரி சரி, அந்த பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கி கொடுத்துருங்க. எங்களுக்கு எதையாவது கண்டதையும் வாங்கிடாதீங்க. எங்களுக்கு ரெண்டு இட்லி இருந்தால் போதும். கார்த்தி, மகேஷ், பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கி கொடுத்துருங்க.
தேங்க்யூங்க அப்பச்சி.
சரி சஞ்சு, மலர், பிந்து, உங்களுக்கெல்லாம் என்னடா தங்க வேணும்?
அம்மா, எனக்கு பீஸா வேணும்மா.
சித்தி, எனக்கும் பீஸா தான் வேணும். சரி ஓகே, அப்போ பீஸா, நூடுல்ஸ், இட்லி. கார்த்தி, உங்களுக்கெல்லாம் என்ன வேணும்?
எங்களுக்கும் நூடுல்ஸே போதுங்க. நூடுல்ஸ், பீஸா, இட்லி அதுவே ஆர்டர் பண்ணிடுங்க எல்லாத்துக்கும்.
அத்தை, மாமா, இங்கே இட்லி இல்லைங்களாம்மா, அதனால வெஜிடபிள் சாலட் வாங்கிட்டேங்க மாமா. தங்கம், உங்கள் எல்லாத்துக்கும் பாஸ்தா, பீஸா, நூடுல்ஸ் எல்லாமே இருக்குது. எது வேணுமோ நீங்கள் சாப்பிடுங்க. மாமா, அத்தை, உங்களுக்கு அப்படியே டீ கூட ஆர்டர் பண்ணியிருக்கேன், கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சாப்பிடுங்க. அப்படிங்களா? சரிங்க மாப்பிள்ளை, ஏதோ ஒன்று ரெண்டு வாய் இருந்தால் போதும்.
சரி சஞ்சு, bindu, dhanya, மலர்மா எல்லாருமே சீக்கிரம் சாப்பிட்டு தூங்குங்க தங்கம். காலையில் நேரத்தில் எந்திரிச்சு வேறு பிளேஸ்க்கெல்லாம் சுற்றி பார்க்குறக்கு போகலாம்.
கார்த்தி, மகி, நான் சொல்ல மறந்துட்டேன் பாரு. நாளை காலையில் கொஞ்சம் நேரமே எந்திரிச்சிருங்க. நம்ம ஒரு இயர்லி மார்னிங் போனோம் அப்படின்னா டாப் ஸ்டேஷன் போய் பார்த்துட்டு வரலாம். அங்கே வியூ சூப்பராக இருக்கும். நல்லா மேகமூட்டம், அங்கே சன்ரைஸ் ஆகுறது எல்லாமே பார்க்கலாம். அங்கே பெரியவங்க குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போகிறது கொஞ்சம் ரிஸ்க்கு, அதனால நம்ம மட்டும் போகலாம்.
ஆ பெரியப்பா, அதெல்லாம் முடியாது. நானும் வருவேன். நானும் மேகமூட்டமெல்லாம் பார்க்கணும், சன்ரைஸ் ஆகுறதெல்லாம் பார்க்கணும். நானும் வருவேன்.
சொன்னால் கேளு தன்யா பட்டு, அங்கே எல்லாம் போக முடியாது. குழந்தைங்க பெரியவங்க போகிறதெல்லாம் ரிஸ்க்கு. ரொம்ப தூரம் நடக்கணும், உன்னால நடக்க முடியாது. சொன்னால் கேளு, சாப்பிட்டு பேசாமல் தூங்கு.
பெரியம்மா, அதெல்லாம் முடியாது. நாங்களும் வருவோம். எங்களுக்கும் ஆசையா இருக்கு. நாங்கெல்லாம் நடந்துருவோம். நீங்க தான் நடக்க மாட்டீங்க.
ஆமாம்மா, நாங்களும் வருவோம். ப்ளீஸ்மா, நாங்கள் சமத்தா சாப்பிட்டு சீக்கிரமா தூங்கிறோம். எங்களையும் கூட்டிட்டு போங்க ப்ளீஸ்.
சரி, நீங்களும் வருவீங்களாம்மா? பேசாம சாப்பிட்டு சீக்கிரமா தூங்குங்க. அப்பதான் காலையில நேரத்துல போக முடியும். ஓகேவா?
ம், சரிங்கப்பா. சரி சரி, போவீங்களாம்மா? முதல்ல சாப்பிடுங்க.
சரி சஞ்சு, bindu, dhanya எல்லாரும் சீக்கிரம் தூங்குங்க தங்கம். காலையில் நேரத்துலேயே எந்திரிக்கணும், ஓகேவா? அம்மா, அப்பா, நீங்கள் டீ எடுத்து குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு டேப்லெட் எல்லாம் போட்டுட்டு அப்புறமா தூங்குங்க. நாங்கள் வர்றோம்.
சரி சாமி, நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் போய் தூங்குங்க போங்க.